ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காரைக்குடி ஸ்பெஷலான காளான் கிரேவி தாங்க. ரொம்ப காரசாரமாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு பாக்கெட் காளானை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். 3 பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வரமல்லி, 10 வரமிளகா, 3 காஷ்மீர் மிளகா, ஒரு துண்டு பட்டை. இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, சீரகம், மிளகு, மல்லி, பட்டை எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அந்த கமராமல் இருக்கும், சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு அரைச்சோன்னா, பச்சை அரைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வறுத்துட்டு அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வறுத்துட்டு அரைக்கிறோம். இதுலேயே வந்து ஒரு சில்லளவு தேங்காய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஆறட்டுங்க. இந்த மசாலா வந்து நல்லா சூடெல்லாம் ஆறி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம தக்காளியையும் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து கட் பண்ணி சேர்க்குறத காட்டிலும் அரைச்சிட்டு சேர்த்தோம்னா நமக்கு கிரேவி வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். தக்காளியை மட்டும் அரைச்சிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை அரைச்சதுக்கப்புறம் ஆற வச்சுருந்த மசாலாவை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் இந்த காளான் கிரேவி செஞ்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு வந்து நமக்கு குக்கரில் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு காளான் கிரேவிக்கு தேவையான உப்பை இப்போவே சேர்த்துக்கலாம். நமக்கு அடியில் நமக்கு வந்து குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிடிக்காமல் இருக்குங்க, அடி பிடிக்காமல். அதனால தான் உப்பை சேர்த்து வதக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து அது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதே ஸ்டைலில் நம்ம மட்டன் சிக்கன் எல்லாமே கிரேவி செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இந்த மாதிரியே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதையே வந்து மட்டனாக சிக்கனான்னு தான் வாசத்தை வச்சு கேட்பாங்க. அவ்வளோவுக்கு நமக்கு சாப்பிடும் போது தான் இதில் காளான் இருக்கிறதே தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிரேவி திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் குழம்பு மாதிரி வச்சோம்னா நல்லா இருக்காது. அதனால் கிரேவி மாதிரி இருக்கனால நான் வந்து மிக்சியை கழுவிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் நல்லா நமக்கு திக்காக இருக்கும். ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த காளானை சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாங்க. குக்கரில் வைக்கணும்னு தேவையில்லை, காளான் வந்து சீக்கிரமே வெந்துடும். ஆனால் நமக்கு இந்த கிரேவி, இந்த மசாலா எல்லாமே நல்லா நமக்கு சேர்ந்து வரையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் ஒரு விசில் வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம வச்சிடலாம். இப்போ அது வேகிறது அந்த காளான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு விசில் தாங்க வரும். 5 நிமிஷத்தில் நமக்கு கிரேவி ரெடி ஆயிரும். டக்குன்னு வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான குக்கர் போட்டு 5 நிமிஷம் அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி. மட்டன் கிரேவி மாதிரியே இருக்குது. குக்கர் மூடியை திறந்தோன்னே அப்படி ஒரு வாசம், கம்ம கம்ம கம்மன்னு அப்படி ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. எல்லாருமே எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த காளான் கிரேவியை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ எடுத்து போடலான்னு தான் போட்டேன். இதே மாதிரி காளான் கிரேவி உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. Thank you friend.